இதை எப்படி சொல்றது அப்படின்னு தர்ம சங்கடப்பட்ட தருணங்கள் ஏதாவது வந்திருக்கா?
இதெல்லாம் நிறைய இருக்குது சார். இப்போ வந்து பயாலஜிக்கலாக இந்த பையனுக்கு
பெரிய ஆபத்து வரப்போகுது, அவருடைய ஆயுள் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு,
இன்னொரு பத்து நாளில் இறந்துருவார்னு சொல்றதை விட என்றைக்கு விதை விதைக்கலாம், என்னைக்கு வந்து போர் போடலாம், இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ஜோதிடம் வந்து.
ம் சிலர் வந்து அந்த ருதுவான நேரத்தை அடிப்படையா வச்சு ஜாதகம் கணிக்கிற வழக்கம் இருக்கு.
இப்போ ருதுவடைதல் அப்படின்னா எங்கள் தாத்தா சொல்லுவாங்க,
பொருத்தம் பார்த்துதான் திருமணம் செய்யறாங்க. ஒரு இடர்பாடுக்குள்ளாகுது. ஒரு சிலர் வந்து பிரிவு வரைக்குமே கூட போறாங்களே.
நட்சத்திரங்களை வச்சு நாம வந்து பொருத்தங்கள் பார்க்கறது வந்து
செவ்வாய் தோஷம்ங்கிறது தான் என்ன?
தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
ம்
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இப்போ ஒரு அன்பருக்கு நீங்க பிராக்டிக்கலா ஒரு அறிவுரை கொடுத்தீங்க பிரிஞ்சிருக்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே தெரியுது இதுதான் நடக்குதுன்னு.
ம்
அப்படி தெரிந்து இதை எப்படி சொல்றது அப்படின்னு தர்ம சங்கடப்பட்ட தருணங்கள் ஏதாவது வந்திருக்கா?
சார் இதெல்லாம் நிறைய இருக்குது சார். இப்போ வந்து அப்பா, அம்மா, பையன் வராங்க, மூணு ஜாதி கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
என் பையன் ஜாதகம் பையன் ஜாதகம் சொல்கிறாங்க. பயாலஜிக்கலாக இந்த பையனுக்கு அப்பா அவர் கிடையாது.
ஓ, அது தெரியுது.
அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது இது வந்து பயாலஜிக்கல் ஃபாதர் கிடையாது அப்படின்னு தெரியுது.
ம் புரியுது.
இப்போ அதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இப்போ அந்த பையன் ஜாதகத்தை வச்சு அவங்க அப்பாவுக்கு பலன் சொல்ல முடியாது.
ம் முடியாது.
அப்படி சொல்லும்போது அது ஃபெயிலியர் ஆகும்.
ஆ
அப்போ அவர் ஜாதகத்தை மட்டுமே வச்சு அவருக்கு பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம்
இப்போ அந்த பையன் ஜாதக பிரகாரம் அப்பா வேற மாதிரி இருக்கணும், வேற லெவலில் இருக்கணும்.
ம் ம்
ஆனால் அவங்க அப்பா அது மாதிரி இல்லை, அவர் வேற மாதிரி இருக்காரு.
ம் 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 ம்
இது மாதிரி பல விஷயங்கள் உண்டு, நிறைய உண்டு, ஏகப்பட்டது இருக்கு.
ம்
வெளியில் சொல்ல முடியாத பல விஷயங்களை வந்து தினந்தோறும் ஜோதிடராகிய நான் சந்திக்கிறேன்.
ம் சந்திக்கிறீங்க.
அதுதான் பல நாட்கள் தூக்கமெல்லாம் வர்றதே கிடையாது.
ஓ,
அதுக்காக தான் சென்னையை விட்டு பல நாட்கள் ஓடி போயிடுறது ஏதாவது கோவிலுக்கு, அங்கே போய் உட்காந்துக்கிறது.
புரியுது. எப்போ ஃபோன் பண்ணாலும் அந்த கோயில்ல இருக்கேன் இந்த கோயில்ல இருக்கேன்னு தான் சொல்லுவீங்க.
இதெல்லாம் ஆமாம் காரணங்கள் வந்து ஏன் இறைவா இந்த மாதிரியான படைப்புகள்?
ம்
அது மாதிரி தன் துணை இருக்க இன்னொரு துணையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஜாதகம்லாம் நிறைய உண்டு.
ம் ம்
இப்போ அதெல்லாம் வந்து அவங்க மனைவி வரும்போது நம்ம சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
ம் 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 ம்
உங்கள் கணவருக்கு இன்னொரு நட்பு இருக்குது அல்லது வந்து இருக்குது, இன்னொரு ரேஷன் கார்டு இருக்குன்னு நம்ம எப்படி சொல்கிறது?
ம் <laughs>
பல விஷயங்கள் இருக்கு, பல தர்ம சங்கடங்கள் இருக்கு.
இல்ல, இது இதெல்லாம் கூட ஓகே, பரவாயில்ல, புரிஞ்சுக்க முடியுது. சொல்லலைன்னா அது அது ஏதோ ஒரு ஜாதகத்தை வச்சு pariharam சொல்லிடுறீங்க. இப்போ ஒரு அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, அவருடைய ஆயுள் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. அப்போ வந்து அவர் சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாது. அதை எப்படி டீல் பண்ணுவீங்க?
நீங்கள் இதெல்லாம் இந்த பாருங்க, போன வாரம் கூட மிகப்பெரிய பிக் ஷாட் அவர் அந்த நிலைமை அவருக்கு வரப்போன்னு தெரிஞ்சது.
ம் ம் ம்
நான் அவங்க சன்னிட்ட வந்து அப்பாட்ட ஏதாவது கையெழுத்து வாங்கினா வாங்கிடுங்க.
ம் ஓ,
ஏதாவது பத்திரங்கள்லாம் நீங்கள் அது ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க?
ம்.
நான் இது சொல்லலை, அவருக்கு இப்போ உங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது, அதனால் நீங்கள் வாங்கிக்கிங்க.
ஓ! அப்படி சொல்லிட்டீங்க. ம், ம், ம்.
இதை விட்டாச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சொத்து வளரும், தங்கும், அது மாதிரி பண்ணிவிடுங்க.
ம். ம். ம்.
வேறு ஏதாவது அப்பாட்ட பேசுகிறதா இருந்தாலும் பேசுகிறேங்க.
ஓ!
நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு எங்கேயும் போகாதீங்க, அப்பா கூடவே இருங்க.
ஓ!
ஜோதிடம்ங்கிறது என்னென்னா இதம் சொல்லுதல், இதமாக சொல்லணும்.
சொல்வத ஆ.
ஆனால் சொல்ல வந்ததை சொல்லணும்.
சொல்லிடணும். நேரடியா சொல்ல முடியாட்டும்.
ஆற்றுப்படுத்துதல்.
ஆ.
இன்னொரு பத்து நாளில் இறந்துருவார்னு சொல்கிறத விட நீங்கள் பத்து நாள் பக்கத்தில் இருங்க, அப்பாட்ட பேசுங்க.
ம். கூடயே கூடயே இருங்க. ஆ.
வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் ஏதாவது சைன் வாங்குறதா இருந்தால், ஒரே பையனாக இருந்தால் அது தேவையில்லை.
ம். ம்.
நாலஞ்சு பிள்ளைங்க இருக்கிற வீடுகளில் நீங்கள் உட்காந்து பேசுகிறீங்க அப்பாட்ட, வா அப்படின்னு, அதாவது உங்கள் அப்பாவோட விருப்பம் என்னென்னலாம் கேட்டுங்க.
ஆமா. ம், ம். ம்.
இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க உண்டு. ஏன்னா நம்ம அதை சொல்லியே ஆகணும்.
அந்த மாரி. ஆனா அது அவங்க இப்போ இப்ப இதுக்கு முன்னாடி அந்த மாரி சொல்லி நடந்தவங்க பின்னாடி வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி நீங்க சொன்னத இப்பதான் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு.
நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறவங்க இருக்காங்க. போன வாரம் சொல்லி இந்த வாரம் சொன்னவங்க இருக்காங்க.
ம். அந்த மாதிரி இருக்கு.
வந்து நல்ல வேலை சார், இல்லைன்னா பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, இருந்தாலும் ரொம்ப வருத்தம், நீங்கள் நேரடியாக சொல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இருக்காங்க.
ம். ம். <laughs> அது எப்படி சொல்ல முடியும் இல்ல? ஓகே.
அது நான் சென்னைக்கு வந்த புதுசில் ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஐந்து நிமிடம் தான் எனக்கு பலன் சொல்கிற நேரம்.
ம். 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 ஓ!
அருவி மாதிரி ஐந்து நிமிடத்தில் கொட்டிடுவேன்.
ஓ! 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 ஓ!
ஓகேங்களா? ஐந்தே நிமிடம்.
ம்.
ஆரம்பத்தில் என்ன வந்து இது மை வச்சிருக்காரு, குட்டி சாத்தான் வச்சிருக்காரு, அதை வச்சுட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம். <laughs> ஆ.
ஒரு சிலர் வந்து அப்படியே ரொம்ப நெஞ்சு வலியோட போனவங்க இருக்காங்க.
ம்.
இருக்கிறதெல்லாம் சொன்னோடனே ஒரு பயத்தோட பார்க்கறது, பயத்தோட போகிறது, இதெல்லாம் நான் ஆரம்பத்தில் நிறையா அனுபவிச்சிருக்கேன்.
ம். ம், ம். ம். அனுபவிச்சிருக்கீங்க. ம்.
அதுக்கு பிறகு தான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மென்மையாக்கி, சரி நம்ம சொல்ல வந்ததை சொல்லுவோம், சொல்லாமல் இருக்கக்கூடாது, ஆனால் சொல்லும் விதத்தை கொஞ்சம் மாற்றிக்கலாம்.
பை அனுபவத்துல. ம். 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 மாத்திக்கலாம். ஆராய்ச்சியாக செய்யக்கூடிய ஒருத்தர் நீங்க. அதுல முனைவர் பட்டமும் வாங்கியிருக்கீங்க. தமிழர் வாழ்வில் ஜோதிடம் அப்படின்னு ஒரு முனைவர் பட்ட ஆய்வு சமர்ப்பணம் பண்ணியிருக்கீங்க.
ஜோதிடம்
அ தமிழர் பாரம்பரியத்துல ஜோதிடம்ங்கிறது எப்படி வருது?
தமிழர் பாரம்பரியத்தில் வந்து முதல்ல நிமித்தங்களாக தான் அது பார்க்கப்படுது.
ம்.
இப்போ ஒருத்தவங்க போகும்போது எல்லாமே நமக்கு முதன்மையான தொழில் என்ன? இப்போ விவசாயம் தானே.
ஆமா.
இப்போ வந்து நெல் நாற்று நடுறதுக்கு அல்லது நாற்று விடுறதுக்காக விதை நெல்லோட போகிறாங்க.
ம்.
விதை நெல் தூவிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ இந்த கம்பு சோளம்லாம் வந்து விதை கம்பு, விதை நெல், விதை எள்ளு, விதை சோளம், அந்த விதை கூடையோட எடுத்துகிட்டு போவாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து இப்போ சகுனம் பள்ளி கௌரி இருக்கு இல்லைங்களா, அது போகும்பொழுது இடது கை பக்கம் சொல்லி, வரும்பொழுது விதைத்திட்டு வரும்பொழுது வலது கை பக்கம் சொன்னால் அந்த வருடம் வந்து மகசூல் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கும்.
ம். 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 ஓ!
ஏவி தாங்கினால் யமனையும் வெல்லலாம்.
ஓ!
ஏவுதல்னா இடதுகை பக்கம் சொல்லுதல், நிலத்துக்கு போகும்பொழுது.
ம். ம்.
தாங்குதல்னா விதைச்சிட்டு எல்லாம் வெளியில வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, அப்ப வலது கை பக்கம் சொல்லணும்.
ம். ம்.
அந்த மாதிரி.
ம்.
அதுக்கடுத்து வந்து ஏறு என்னைக்கெல்லாம் கட்டலாம், என்றைக்கு விதை விதைக்கலாம், என்னைக்கு வந்து போர் போடலாம், என்னைக்கு வந்து கிணறு எடுக்கலாம், என்னைக்கு அறுவடை செய்யலாம், என்றைக்கு வந்து நெற்பயிர்களுக்கோ அல்லது பயிர்களுக்கு எருவிடலாம், இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ஜோதிடம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து விவசாயத்துக்கு தான் அதிகமாக வந்து தேவைப்பட்டது.
ம். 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 தேவைப்பட்டது. ம்.
அதுக்கடுத்து வியாபாரத்துக்கு அதிகமாக தேவைப்பட்டது.
ம்.
வணிகர்கள், கூல வணிகர்கள், வணிகர்கள் இதெல்லாம்.
ம்.
அதுக்கடுத்தது வந்து நம்முடைய அன்றாட வாழ்விலே பயன்படுத்தக்கூடிய, அதாவது பின்பற்றக்கூடியது.
ம்.
இப்போ வந்து திருமணத்துக்கு ஜோதிடம் பார்க்கறது, அதுக்கடுத்து குழந்தை பிறந்தோடனே கா முடியெடுத்து காது குத்துறதுக்காக குழந்தை நல்ல நாள் நட்சத்திரம் பார்க்கறது, அதுக்கடுத்து வந்து குழந்தைய வந்து முதன் முதலாக பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறது, குருகுலத்தில் சேர்க்கறது, பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு அதுக்கு மேல்நோக்கு நாள், உயிருள்ள நாட்கள், கண்ணுள்ள நாட்கள், இதெல்லாம் வந்து பார்க்கறது.
ம். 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 ம்.
இப்படி ஜோதிடம்ங்கிறது என்னன்னா தமிழர்கள் வாழ்வில் மட்டும் இல்லை, மனிதர்கள் வாழ்வுல வந்து பின்னி பிணைந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது.
ம். ம்.
அவங்க ஒவ்வொன்றையும் வந்து இப்போ அவங்க ஜோதிடமா அது பார்க்கல, அவங்க வந்து கிரகங்களை வந்து ஒரு வழிகாட்டியாக அவங்க பார்த்தாங்க.
ம். ஓகே. புரியுது.
பண்டை கால தமிழர்கள் வந்து வழிகாட்டியாக பார்த்தாங்க.
ம். ம்.
இப்போ வந்து வெள்ளி கிழக்க இருக்கிற அந்த ஆறு மாதத்துக்கு என்ன ஆகும், அதே வெள்ளினா சுக்கிரன், சுக்கிரன் வந்து மேற்க போகும்போது என்ன மாதிரி வரும், வால் நட்சத்திரம் வானத்தில் தோன்றினா என்ன ஆகும், இதெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தமிழர்கள், நம்முடைய இந்திய மக்கள் வந்து முழுக்க முழுக்க தெரிய வச்சிருந்தாங்க.
ஆ. ம். ஆ. ம். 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 ஓகே.
அதனால தான் இப்போ ஆரியபட்டர், பாஸ்கரர் இவங்கெல்லாம் வந்து வானசாஸ்திரம், அஸ்ட்ரானமியோட astrology நிறைய படிச்சு வச்சிருந்தாங்க, நிறைய விஷயங்கள் படிச்சு வச்சிருந்தாங்க.
ம். ம். ஓகே. ஓகே. ம்.
அதெல்லாம் தான் இப்போ இந்த தமிழர் வாழ்வில் ஜோதிடத்தில் வந்து நாம வந்து எப்படி கொடுக்கணும்னா, எப்படியெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து இந்த தங்களுடைய வாழ்க்கை நெறிமுறையை ஜோதிடம், அதாவது கிரகங்கள் நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு எப்படி அவங்க அமைச்சுக்கிட்டு வெற்றி அடைந்தாங்க.
ம். ஓகே. ம். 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 ஓகே.
இப்போ சில நாட்களில் வந்து நீங்கள் ஒரு தொழிலோ வியாபாரமோ தொடங்குறீங்கன்னா, ரோகிணி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இது மாதிரி நட்சத்திரங்கள்லாம் நீங்கள் தொழில் தொடங்குறீங்கன்னா அது ஓஹோன்னு ஓடும்.
ம். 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 ஓ!
இப்போ அவங்க நட்சத்திரத்துக்கும் அது பொருந்துதான்னு பார்த்துட்டு நம்ம அதை செலக்ட் பண்ணணும், சூஸ் பண்ணணும்.
சொல்லணும். ம். ம். ம்.
அன்றைக்கு என்ன திதி நட்சத்திரம், அன்னைக்கு வாரம் என்ன, அன்னைக்கு என்னது யோகம் கரணம் என்ன, எல்லாம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
இப்போ நட்சத்திரம் இப்போ வந்து ரோகிணி பெஸ்ட் ஸ்டார்னு சொல்லிட்டோம்னா அது கூட மற்றதும் வேணும், எல்லாமே இருக்குது.
ம். ம். எல்லாருக்கும் கிடையாது. ம். ம். புரியுது.
அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால தமிழர் வாழ்வில் உள்ள நிமித்தங்கள் அவங்க அதிகமாக பார்த்தாங்க.
ஓகே.
அப்புறம் அன்றாட வாழ்க்கையில வந்து பிள்ளைங்களுக்கு காது குத்துறது, அந்த பூப்பு நீராட்டுதல்.
ம்.
இப்போ பெண் பிள்ளைங்க வந்து வயதுக்கு வந்துடுவாங்க இல்லைங்களா, பூ பெய்தனே அவங்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
ம். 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 ம்.
அப்புறம் திருமணம்னா அதுக்கு பந்தக்கால் நடுறது, முகூர்த்த நேரம் குறிக்கிறது, இந்த மாதிரி.
ம். ம்.
இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க லைஃப்லேயே வந்து ஒரு ஏழு எட்டு முறை முக்கியமாக ஜோதிடம் பார்க்கறதா இருக்கும்.
ஓ! ம். ம். ம், ம்,
இப்போ வந்து ஜோதிடம் பா ஒரு மனிதர்னு எடுத்துட்டோம்னா நிறைய முறை அவங்க ஜோதிடம் பார்க்க வேண்டியதா இருக்குது.
ம். ஓகே.
ஏன்னா வாழ்க்கையில் நிறைய சவால்களை அவங்க சந்திக்க வேண்டியதா இருக்குது.
ம், ம், ம்.
அன்றைய காலகட்டத்துல சவால்கள் மிக மிக குறைவு.
ம்,
இப்ப ஜோதிடம் இந்த அளவுக்கு வளர்ந்ததற்கான காரணமே பாத்தீங்கன்னா மனிதன் அன்றாட நிகழ்வுகளில் அதிகமான சவால்களை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
ம். சந்திக்க வேண்டியது இருக்கு.
அடுத்து வந்து ஒரு நிலைப்புத்தன்மை இல்லாத வாழ்க்கையா போயிடுச்சு.
ம்,
இப்போ ஒரு ஜாப் அப்படின்னா அதுல எத்தனை வருஷம் இருப்போம்னு தெரிய மாட்டேங்குது.
ம், ம்.
இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு ஜாபுக்கு வர வேணாம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ பல கட்டாயங்களை வந்து அவங்க வந்து சிலதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ ஒரு தொழில் வந்து அப்பெல்லாம் பாருங்க, தானியத்துக்கு தானியம் கொடுத்தாங்க.
ஆமா.
பண்டமாற்று முறையில வந்து வியாபாரம் நடந்தது.
ம்.
இப்போ வந்து எல்லாம் ஃபண்டு தான், பணம் தான்.
ம், ம். பணம் தான்.
அதுல வந்து வந்து முதல் போட்டு அதை எடுக்கிறது அது மாதிரி. இப்போ அப்பெல்லாம் வந்து வேலையாட்கள் வந்து கண்ணியமா இருந்தாங்க.
ம்.
இப்போ வேலையாள் வந்து முதலாளியை சரி பண்ணி அவர் முதலாளி ஆயிடுறாரு, தொழிலாளி முதலாளி ஆயிடுறாரு.
ம்.
அப்போ வந்து ஒரு முதலாளியே வந்து இப்போ ஒரு மேனேஜரை போடும்போது அவர் ஜாதகத்தை தூக்கிட்டு ஓடிடுறாரு.
ஆ, இவர் அப்பாயின்ட் பண்ணலாமா?
போட்டு இவர் நம்ம மேனேஜரா வச்சுக்கலாமாங்க, ஏற்கனவே ஒருத்தரை மேனேஜரா போட்டு எனக்கு தெரியாம எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடையை போட்டாங்க.
ம், ம். அவர் காலி பண்ணிட்டு
இப்படி எனக்கு எதிராளி ஒருத்தன் அவனுடைய கூட்டு சேர்ந்து போட்டாங்க, நான் என்னங்க பண்றது, அதுக்காக தாங்க இதெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுறாங்க அப்படின்னு.
சரி, ம்.
அப்ப பாருங்க, அப்ப எவ்வளவு சவால்களை சந்திக்க சந்திக்க ஜோதிடத்தை வந்து நம்ம துணைக்கு அழைத்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
ம், ம். அவசியம் இருக்கு.
அப்ப மனிதர்கள் உதவவில்லை என்றாலும் கிரகங்களாவது நமக்கு உதவுமா, அதனுடைய வழிகாட்டுதல்ல இந்த அதாவது பச்சோந்தி மனிதர்களை நம்ம சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஜோதிடத்தையும் கிரகங்களையும் ஜோதிடரையும் அடிக்கடி அவங்க நாட வேண்டியதா இருக்குது.
ம். அப்படின்னு. ம். ம். ஓகே ஓகே ரொம்ப நல்லா டீட்டெயிலாக சொன்னீங்க. இப்போ பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து ஜாதகம் கணிக்கிறாங்க இல்லையா? அஹ் அப்போ வந்து ஒரு சிலர் வந்து அந்த ருதுவான நேரத்தை அடிப்படையா வச்சு ஜாதகம் கணிக்கிற வழக்கம் இருக்கு. அஹ் எது சரி? பிறந்த நேரம் படி கணிக்கணுமா இல்ல ருதுவான ஜாதகம் படி கணிச்சு அதுக்கு வந்து அதை வைத்து வாழ்க்கையை நம்ம கணிச்சு சொல்றது சரியா? எது கரெக்டா இருக்கும்னு?
இப்ப பிரம்மனின் படைப்பு அப்படின்னா அது வந்து பிறப்பு முதல் இறப்பு வரை தான்.
ம்.
அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
இடையில வரக்கூடிய அந்த உடலியல் மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, ஹார்மோன் சேஞ்சஸை வந்து நாம வந்து இது வந்து பெண்கள் பூப்படைதல சொல்றோம்.
ம், ம். ம்.
அதனால வந்து அதுக்கும் சில நூல்கள்லாம் பிற்காலத்துல வந்திருக்குது.
ம்.
ஓகேங்களா? அந்த பூ பெய்த நூல் இந்த நாள்ல வந்து பூ பெய்தால் நல்லது.
ம்.
பொதுவா வந்து திங்கள் புதன் வியாழன் வெள்ளி இந்த நான்கு கிழமைகள்ல வந்து பெண் பிள்ளைங்க வந்து பூ பெய்தினால், அதான் ருதுவானா மலர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை இருக்கும்.
ம். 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 ம்.
மற்றபடி சனி ஞாயிறு செவ்வாய்க்கிழமைன்னா சில போராட்டங்களை வந்து அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப ருதுவடைதல் அப்படின்னா எங்க தாத்தா சொல்லுவாங்க, மலரும் நேரம், தாமரைப்பூ மலரும் நேரம், அல்லிப்பூ மலரும் நேரம், இந்த ரெண்டு நேரத்துலதான் ஒரு பெண் வந்து பூ பெய்த முடியும்.
ம். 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 ஓ.
சரி.
ஒன்று வந்து காலையில வந்து ஒரு நாலரை மணிலேருந்து ஆறரைக்குள்ளார தாமரைப்பூ மலரும் நேரம்.
ம். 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 ம்.
அல்லி மலர் வந்து மாலையில் மலர்வது.
ம்.
தாமரை சூரியன் ஆதிக்கம், அல்லி வந்து சந்திரன் ஆதிக்கம்.
ம். சந்திரன் ஆதிக்கம். ஓகே.
அப்ப இரு பிரிவு தான் வந்து மனிதர்கள் பகுக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
சூரிய ஆதிக்கம் உள்ளவர்கள், சந்திராதிக்கம்.
ம்.
பழைய காலத்துல மன்னர்களே பார்த்தீங்கன்னா சூரிய வம்சம் சந்திர வம்சம் தான், செவ்வாய் வம்சம் சனி வம்சம்லாம் கிடையாது.
ஆ, ஆமா.
இந்த ரெண்டு வம்சம் தான், இந்த ரெண்டு அம்சம் தான்.
<laughs> கரெக்ட். கரெக்டு.
அப்ப வந்து இந்த ரெண்டு மலர்கள் மலரும் நேரத்துல தான் ஒரு பெண் வந்து பூப்படைய முடியும்.
ம். ம்.
சிலருக்கு வந்து அந்த பிளட் வந்து உடனே வரும், சிலருக்கு குறைவா வரும்.
ம்.
அதுல எட்டரை மணிம்பாங்க. ஆனா அது ஆறரைக்குள்ளேயே அது வெளிப்பட்டிருக்கும்.
ம். ஓ!
அது தெரியாம எட்டரைக்கு ஆச்சுங்க, பன்னெண்டு மணி ஆச்சுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம், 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 ம்.
அது முதல் டிராப் வெளியிடக்கூடிய நேரம் தான் அது வந்து அந்த ருதுமணி மாலையில வந்து இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ஓ!
ருதுமணி மாலை அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம், ம், ம்.
இப்ப இந்த ருதுங்கிறது என்னன்னா முழுக்க முழுக்க வந்து தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, மாங்கல்ய வாழ்க்கை, இதை பத்தி அதுல வந்து அலசப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
ஆனா அது எப்படின்னா நம்ம வந்து ஜனன ஜாதகத்தை அடிப்படையா வச்சுதான். இப்ப நீங்க ஜனன ஜாதகத்தோட ஜென்ம நட்சத்திரத்தை அடிப்படையா வச்சுதான் ருதுவே அடைய முடியும்.
ஓ! ம். ஓ!
அந்த ஒரு குறிப்பிட்ட டயத்துல அந்த பெண்ணுடைய ஜனன ஜாதகத்துல ராசிக்குள்ளார சூரியனோ அல்லது ராசிக்குள் செவ்வாயோ வரும் பொழுதோ அல்லது சூரியனோ செவ்வாயோ ராசியையோ லக்னத்தையோ பார்க்கும் பொழுதுதான் அந்த பெண் பூ பெய்துவாள்.
ம். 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 ஓ! புரியுது.
அப்ப எல்லாமே வந்து ஜனன ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டுதான்.
ம்.
ருது ஜாதகம் இன்னொரு எக்ஸ்ட்ரா கிளாரிபிகேஷன்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து மாதாந்திர இதுவே வந்து சரியா வர்றதில்லை.
புரியுது. ம். ம், ம். ஆமா.
அப்புறம் பிசிஓடிலாம் இப்போ நிறையா இருக்குது.
நெறைய பேருக்கு. ஆமா, ஆமா.
கன்னி பெண்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் நிறையா இருக்குது.
ம், ம். ம்.
கர்ப்பப்பை சினை முட்டை பிரச்சனை நிறையா இருக்குது. இதில் இதில் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு அந்த ருது ஜாதகத்தை பயன்படுத்தணும்.
ஓகே, ஓகே. புரியுது. ம்.
அவங்களுக்கு வந்து தாம்பத்தியம் நல்லா இருக்குமா, குழந்தை பாக்கியம் இருக்குமா, அவங்களுடைய வந்து உடல் நலம் எப்படி இருக்கும்.
ம். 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 ம்.
அப்ப ஜனன ஜாதகத்தோட ருது ஜாதகத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணை பற்றிய முழுமையான தகவல்களை நம்ம வந்து அறிந்து கொள்ள முடியும்.
ம். Okay, okay.
ஆனா முக்கியமானது வந்து ஜனன ஜாதகம் தான்.
ஜனன ஜாதகம்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இது ஊடால அது இப்ப வந்து உணவுங்கிறது வந்து ஜனன ஜாதகம், சுவைங்கிறது ருது ஜாதகம்.
ம். ஓகே. ம். ஓ! புரியுது.
அது அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
அருமை. அற்புதம். திருமண பொருத்தம்னு வரும்போது ஒரு பத்து பொருத்தங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. பத்துக்கு ஏழு இருக்கு, எட்டு இருக்கு. நல்லா அற்புதமா திருமணம் பண்ணலாம் அப்படின்னு திருமணம் பா பொருத்தம் பார்த்து தான் திருமணம் செய்யறாங்க. ஆனாலும் பல நேரங்கள்ல அது வந்து ஒரு ஒரு இடர்பாடுக்குள்ளாகுது. ஒரு சிலர் வந்து பிரிவு வரைக்குமே கூட போறாங்களே. அஹ் எதனால அந்த மாதிரி ஆகுது? அந்த பொருத்தம், அந்த பத்து பொருத்தங்கிறது வந்து சரிதானா? அது அதை பார்த்து திருமணம் செய்தா போதுமா?
பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வான், மகத்தில் மங்கை ஜகத்தை ஆழ்வாள், பூரத்தில் புருஷன் பூலோகத்தை ஆழ்வான், இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஆ. ம். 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 ஆ.
எல்லா பரணியும் வந்து ஜெகம் ஆளுதா, தரணி ஆளுதா?
இல்லையே, இல்லையே, இல்லையே.
மகம் வந்து ஜெகமானதா, மாடு மேய்க்கிற மகம் இருக்குது, எத்தனை மகம்லாம் இருக்குது.
ம். <laughs> அ, அ.
அடுத்து வந்து சாப்பாட்டு கஷ்டப்படுற மகம் இருக்குது.
ம், ம்.
அதனாலதான் வந்து பொதுவாக நட்சத்திரங்களை வச்சு நாம வந்து பொருத்தங்கள் பார்க்கறது வந்து அதை வந்து நாம ஒரு இருபது சதவீதம் தான் எடுத்துக்கணும்
ம். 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 இருபது சதவிகிதம் தான் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
ம்.
இதுல வந்து நட்சத்திர பொருத்தம் நம்ம அப்படியே இந்த ரெண்டு நட்சத்திரத்தை பார்க்கறது, உடனே தினம் கணம் யோனி ராசி ரஜ்ஜின்னு அப்படியே டிக் பண்ணி மதிப்பெண் இடுவது, அதெல்லாம் சரி வராது.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் சிஸ்டத்துலையும் பார்த்துக்கலாம், ஏஐ மூலமாக கூட இப்போ வந்து பத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு சொல்லிவிடும்.
சரி கிடையாது. டக்குன்னு சொல்லிடுது. ஆ ஓகே பண்ணலாம்.
அது கூடாது.
<laughs> அப்படின்னு.
நம்ம கிரகங்களை பார்க்கணும்.
பார்க்கணும்.
முக்கியமாக எங்கள் தாத்தாவும் சரி அப்பாவும் சரி என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ஓட்டங்களை வந்து நம்ம நாடி பிடிச்சு பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ ரெண்டு பேரை நம்ம வந்து சேர்க்கிறோம்னா இவங்களுடைய ஆட்டிடியூடு, ஒரு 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 மணமகன் ஆட்டிடியூடு எப்படி இருக்கும், ஒரு மணமகள் ஆட்டிடியூடு எப்படி இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து நம்முடைய எண்ண ஓட்டங்களை வந்து தெரிவிக்கக்கூடிய இடம்.
ம். ம்.
அந்த ஐந்தாம் இடம் வந்து ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கணும்.
ம்.
அஞ்சுல ரெண்டு பேருக்குமே பாவகரம் இருந்தால் அடிக்கடி சண்டை வரும்.
ஓ!
ஒருத்தவங்க ஒருத்தவங்க அனுசரித்து போகவே மாட்டாங்க.
புரியுது.
ஒருத்தவங்க அஞ்சுல செவ்வாய் இருந்து இன்னொருத்தவங்க அஞ்சுல சுக்கிரன் இருந்தால் அனுசரித்து போவாங்க.
ம். ஓ! சரி, சரி.
ரெண்டு பேருக்குமே வந்து அஞ்சுல ராகு அஞ்சுல ராகு அஞ்சுல கேது இருந்தா அவங்க ஒரு பக்கம் திரும்பிப்பாங்க, இவங்க ஒரே வீட்டுல இருந்துட்டு வேற வேற ரூம்ல இருப்பாங்க.
ம். ஓ!
அல்லது உடனே இவர் கிளம்பி போவார், உடனே அவங்கள நானே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அப்போ வந்து அந்த ஐந்தாம் இடம் வந்து என்ன ஓட்டங்கள்.
ம்.
லக்னாதிபதி ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒத்து போதா, லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்காங்களா, அந்த லக்னாதிபதி தான் வந்து பந்தத்தை உருவாக்குதல்.
ம். ம். ஓ! புரியுது.
அந்த கணவன் மனைவி பந்தம் அதை உருவாக்குறது.
ம். ம்.
அடுத்து சுக்கிரன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
சுக்கிரன் தான் மன வாழ்க்கைக்குரிய கீ பிளானட்.
ஓகே. புரியுது. ம், ம்.
அதுதான் வந்து உண்மையான ஆத்மார்த்தமான பந்தம். அதனால்தான் வந்து இப்ப பிதிர்காரகன் சூரியன், மாதுர்காரகன் சந்திரன், சகோதரக்காரகன் செவ்வாய், மாதுளக்காரகன் புதன், புத்திக்காரகன் எல்லாமே சொல்ற மாதிரி கலத்திரக்காரகன் நம்ம சுக்கிரன் சொல்றோம்.
ம். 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 ஓகே.
அப்ப சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க மட்டும்தான் ஃபீலிங்கை புரிஞ்சுப்பாங்க.
ம். புரியுது.
கணவன் மனைவி ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிறது, என்ன நடந்தாலும் விட்டு கொடுத்து போறது.
ம். ம்.
சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கணும்.
ஓகே.
அது வந்து பாவகிரகங்களோட இருக்கக்கூடாது.
புரியுது.
இன்னொன்று, ஒரு ஒரு வீட்டுக்கு முப்பது டிகிரி, இப்போ இந்த முதல் அந்த ஒரு டிகிரியில ஒரு கிரகம் வந்து ஒட்டின்னு இருக்கும்.
ம். ம். ஓ!
அப்பதான் வந்து ஒரு வீட்டுல இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
அதுக்கடுத்து சில கிரகங்கள் வந்து அந்த வீட்டோட கடைசி டிகிரியில இருக்கும், அடுத்த வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா இருக்கும்.
ம், ம். அடுத்ததுக்கு. ம், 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 ம்.
அந்த மாதிரிலாம் சுக்கிரன் இருந்துட்டா அவங்களுக்கு மன வாழ்க்கை கிடையாது.
ஓ!
எத்தனை திருமணம் பண்ணாலும் அவங்க பிரிஞ்சிருவாங்க. நீங்க பத்துக்கு, எங்க தாத்தாலாம் வந்து பதினஞ்சு பொருத்தம் பார்த்தாரு, எங்க அப்பா பத்து பார்க்குறாரு, இப்போ நான் அஞ்சு தான் பார்க்குறேன்.
பிரிஞ்சிருவாங்க. ம். ம். ம்.
தினம் கணம் யோனி ராசி ரஜ்ஜி.
ஓ!
நட்சத்திரப்படி இந்த ஐந்தை பார்த்துட்டு ஜாதகத்தால சொல், என்ன லக்னம், என்ன ராசி, என்ன தசை வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். அதுக்கப்புறம் வந்து ம், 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 ம். Okay, okay, okay.
என்ன தசைங்கிறது வந்து என்னன்னா தசா புத்தின்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ஆமா, ஆமா. ம்.
தசைன்னா தசை மசில்ஸ், உடம்பு.
ஓ! ஓகே.
புத்தின்னா புக்தி, தசா புக்தி.
ம்.
அப்ப தசையும் புக்தியும் எப்படி வேலை செய்யுது?
ம். ஓகே, ஓகே. ம், ம், ம். புரியுது.
ஒய்ஃப் வந்து பீச்சுக்கு போகலாம்னா இவர் வந்து கோயிலுக்கு போகலாம் பாரு.
ம். ம்.
அப்ப தசாபுத்தி ரெண்டு பேருக்கும் சரியில்லைன்னு அர்த்தம்.
ஓ! புரியுது. ம்.
அப்ப தசாபுக்தியெல்லாம் பார்க்கணும், அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தசாபுக்தி வருது, இதை நீங்க மெயினா பார்க்கணும்.
ம். ம். பார்க்கணும். ம், ம்.
இவ்வளோ இப்போ பொருத்தம் பார்க்கறதுல வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது.
ம். கிடையாது. ம்.
முன்பின் அறியாத ரெண்டு உறவுகளை வந்து நாம வந்து நெறிப்படுத்தி நம்ம சேர்க்கும் பொழுது அதை நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது.
சேர்த்து வைக்கிறோம். ம்.
நம்ம அது மட்டும் இல்லாம ரொம்ப அற்புதமா ரெண்டு பேருக்குமே பொருத்தம் இருக்குது, ஜாதக பொருத்தம் இருக்குது, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, எல்லா பொருத்தமும் இருக்குது.
புரியுது. ம். ம். ம்.
ஆனா முகூர்த்த நாள்ல சிலர் சொதப்பிடுவாங்க,
ஓ!
அப்புறம் சாந்தி முகூர்த்தத்துல சொதப்புவாங்க.
ஓகே. புரியுது. ம், ம், ம்.
இதெல்லாம் சிலர் பார்க்கறதே இல்லை, அப்படியே விட்டுருவாங்க.
ம். ம், ம். புரியுது.
அது மாதிரி சிலதெல்லாம் உண்டு.
சார், இப்போ திருமணம் பத்தி பேசினோம். திருமண பொருத்தங்கள் பத்தி பேசினோம். இந்த திருமணம்ன உடனேயே நெறைய பேர் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத ஒண்ணு எடுத்துட்டு வந்துருவாங்க. அ செவ்வாய் இவங்களுக்கு சரியில்ல. அப்போ இவங்களுக்கு பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை, இல்ல பொண்ணு அதுவும் வந்து அதே மாதிரி இருக்கணும். செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகமாக இருக்கணும். அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சரிதானா? செவ்வாய் தோஷம்ங்கிறது தான் என்ன ஆக்சுவலா?
செவ்வான்னா முதல்ல யாரு? அவர் தான் வந்து வைராக்கியம், அவர் தான் வந்து பிளட்டு, ஹீமோகுளோபின் பிளானட் வந்து செவ்வாய்.
ம். ம். ஓகே.
அப்போ செவ்வாயை வச்சுதான் ஒரு ஒரு ஆணோட வீரியம், காமத்தில் வந்து அவங்களோட ஈடுபாடு எப்படி இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்களால பரஸ்பரம் ஈடு கொடுக்க முடியும்.
ம். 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 ம்.
உண்மையை சொல்ல போனால் அது வந்து ஒரு செக்ஸுவல் காம்பினேஷன், ஆர்ஹெச் ஃபேக்டர் அதை நிர்ணயிக்கக்கூடியது.
ஓ! ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த ஆர்என்ஏ டிஎன்ஏ ப்ளஸ் வந்து செமன் கவுண்ட்டு இதெல்லாமே வந்து உங்களுக்கு செவ்வாய்க்குள்ளார வந்துடும்.
ம். ஓ!
கணவன் மனைவின்னு எடுத்துங்களேன், மனைவி வந்து அவரால் எனக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்கல, ரெண்டு நிமிஷத்துலேயே அவர் வந்து அவருக்கு வந்து தாம்பத்தியம் முடிஞ்சு போகுது.
ம். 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 ம்.
சில ஆண்கள் வந்து ஒய்ஃபுக்கு வந்து இதில் ஈடுபாடே இல்லை, வரமாட்டேங்கிறாங்க, படுக்கைக்கு வரமாட்டேங்கிறாங்க, விரதம் விரதம்னு இருந்துடுறாங்க அப்படி சொல்லுவாங்க.
ம். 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 புரியுது. ம், ம், ம்.
இதுக்கெல்லாம் தான் செவ்வாய் தோஷம் பார்க்குறது.
ஓ! சரி.
இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் வலிமையாக இருந்தால் அதே மாதிரி வலிமையாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை சேர்க்கும் பொழுது தாம்பத்தியம் நல்லா இருக்கும்.
ம். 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 ஓகே. புரியுது.
அதே மாதிரி கருத்துக்களை வெளிப்படுத்தும் விதம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ம்.
இப்போ செவ்வாய் தான் வந்து கரடு முரடாக வந்து எடுத்த உடனே கருத்துக்களை வெளியிடுவாங்க.
ஓ!
இந்த முந்திரி கொட்டை மாதிரி பேசுறது, இதெல்லாம் வந்து செவ்வாய்க்குள்ள குணம்.
ஓகே.
இப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய், லக்னத்து ரெண்டுல செவ்வாய் இருந்தா சிடு சிடுன்னு பேசுவாங்க, கடுகடுன்னு பேசுவாங்க, சீக்கிரமா பேசுவாங்க. நம்மளை கேட்ட பிறகு நமக்கு சொல்லுவோமேன்னு சொல்லி பொறுமையா இருக்க மாட்டாங்க. பேசிட்டு இருக்கும்போதே நான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த செவ்வாயின் குணம். அப்போ ஒருத்தவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய தாம்பத்தியத்துல அவங்களுக்கு உடல் உறவுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு, அவங்க காட்டுற ஆர்வம், இதுதானே செவ்வாய் தோஷம்.
ஓகே.
இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இப்ப நீங்க செவ்வாய் வலிமையா இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி வலிமையா இருக்கிறவங்களை போட்டா அவங்களுடைய அந்த சயன அறையில வந்து எந்த பாதிப்பும் இருக்காது, படுக்கறை பாதிப்புகள் இருக்காது. இவ்வளவுதான்.
புரியுது.
செவ்வாய் ஆட்சியா இருக்கிற பையனுக்கு செவ்வாய் நீச்சமான பொண்ணை போட்டீங்கன்னா தாம்பத்தியம் மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் இருக்கும்.
ஓகே, புரியுது.
ஆனா சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது? மாதம் இருமுறை மங்கையர் ஸ்நானம், வாரம் இருமுறை எண்ணெய் ஸ்நானம், நாள் இருமுறை வயிற்று ஸ்நானம்.
புரியுது.
டெய்லி ரெண்டு முறை வந்து
நம்ம பாத்ரூம் போயிடணும், போயிடணும்.
வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மாதம் இருமுறை மங்கையர் ஸ்நானம்.
ஓ.
ஆனா இந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் பின்பற்றுறவங்க யாரும் கிடையாது.
ஓகே.
அது மாதிரி சில விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு.
ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் அவரை பார்த்தா தான் பயம். உண்மையிலேயே சனியை பார்த்து பயப்படணுமா?
கொடுக்கணும் இருந்தா அன்னைக்கு அப்ப கொடுத்துரு கூப்பிட்டு, மொத்தமா முடிக்கணும்னா முடிச்சிரு.
ம். ஓ.
அவன் நினைச்சா நாற்காலிலையும் உட்கார வைக்க முடியும், நடு ரோட்லையும் நிக்க வைக்க முடியும்.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.